உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபருக்காக என்ன பண்ணுறோன்னா, ஃபர்ஸ்ட் ஐநூறு பேருக்கு என்ன பண்ணுறேன்னா, சைஸு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு வரைக்கும் கிருஷ்ணர் செட்டு யார் வந்தாலுமே உங்கள் ப்ரொமோ கோட் கொடுத்துருங்க.
ஓகே. ஆ ம் ம் ம்
ஃபஸ்ட்டு ஒரு ஐநூறு பேருக்கு மட்டும் size twelve to eighteen, again சொல்லிடுறேன், டுவெல் டு எயிட்டீன் நூறுரூவாய்க்கு கொடுத்துட்றேன்.
twelve to eighteen. ம் எயிட்டீன். ஓகே, ஃபுல் செட் இது.
இது உங்களுக்கு கொடுக்குற அந்த ஃபுல் செட்டு மேடம். ஆமாம், தோத்தி வந்துடும், துண்டு வந்துடும், ஒரு மாலை வந்துடும், கம்மல் வந்துடும், இந்த கிரீடம் வந்துடும், கைக்கு வந்துட்டு ஒரு புல்லாங்குழல் ஒன்று கொடுத்துட்றோம்.
ஆ ஆ ஆ மாலை வந்துடும், கம்மல் வந்து இந்த கிரீடம். ஆ ஓகே. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒன்று இருக்குது. அண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது ஒவ்வொரு கிரீடத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் இங்கெல்லாம் இதெல்லாம் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. என்ன ப்ரைஸ்ல இருந்து சார் ஸ்டார்ட் ஆகுது?
இது வந்துட்டு உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது மேடம்.
இந்த இது இந்த மயில் கிரீடம்
ஆமாம், கிரீடம் வந்துட்டு சின்ன சைஸ் வந்து இருபத்தஞ்சி ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது. ஓகே.
இதுக்கு அடுத்த சைஸ் வந்துட்டு முப்பது ரூபா, அதுக்கு அடுத்த சைஸ் முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டு
ம் ஓகே. சூட்டி இருக்கு, ரெண்டு இயரிங், ஒரு நெக்லஸ் மாதிரி.
ரெண்டு இயரிங். இந்த ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா நெத்தி சுட்டி, இயரிங், நெக்லஸ், கைப்பட்டி, இதை பெல்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓ சூப்பர். ஓகே. இதெல்லாம் எப்படி சார் ப்ரைஸுங்கிறது?
இது ப்ரைஸ் வந்துட்டு ஃபார்ட்டி எயிட்லேருந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே என்கிட்ட முடிஞ்சிடும்.
இந்த மாதிரியும் இருக்கும்.
இந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
இது வந்து டஜன் வந்து அறுபத்தி ஆறு ரூபாலேருந்தே கிடைக்கும்.
அறுபத்தி ஆறு ரூபாயில இருந்து டசனே அவ்வளோதானாங்க.
ஆறு ரூபாலேருந்து
ம்
ஆவரேஜ் சைஸ் ஆறு சைஸை ஸ்ப்ளிட் பண்ணிங்கன்னா நூறுரூவா வரும்.
ஓகே.
அஞ்சு சைஸ் உள்ளதில் ஸ்ப்ளிட் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா நூற்றி இருபது ரூபா வரப்போகுது. எல்லாமே வந்து கொரியன் டாப்ஸ்.
ம் ம்
இந்த டாப்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த டாப்ஸ் வந்து அஞ்சு டாப்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து நூறுரூவா.
ஓகே. ஆ
டிசைன் வந்துட்டு மிக்சிங்காக நாலு ஜிமிக்கு இரநூறுவாய்க்கு கொடுத்துடலாம்.
ஓகே, சூப்பர். ஏ ஒரு ஜிமிக்கியோட ரேட் வெறும் ஐம்பது ரூபா தான்ப்பா வருது. ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? சூப்பர். உங்களோட பேர் சொல்லிடுங்க சார்.
என்னோட நேம் சரவணன். இது கடை பேர் Make makeups.
ஓகே ஓகே
கடை வந்துட்டு கீழே சித்திர வீதியும் தெற்கு சித்திர வீதியும் சந்திக்கிற கார்னரில் இருக்கு.
ஓகே. எத்தனை வருஷத்துக்கு கடை சார் இது?
இது கடை வந்து எங்கள் தாத்தா காலத்துல இருந்து பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி இண்டிவிஜுவலாக ஃபோர்டீன் இயர்ஸ் ஆச்சு.
ஓகே, ஃபோர்டீன் இயர்ஸ் ஆச்சு.
ஃபோர்டீன் இயர்ஸ் ஆச்சு.
ஓகே. என்ன மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் உங்க ஷாப்ல வச்சிருக்கீங்க?
நம்ம கடையில் வந்துட்டு ஃபேன்சி இமிட்டேஷன், அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ், ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ்ஸு, நம்ம ட்ராமா ரிலேட்டடான ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் வந்து தமிழ் கல்ச்சர் சார்ந்த விஷயம், பொய்க்கால் குதிரை, கட்டக்கால், தேவராட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், காவடி, இது சம்பந்தமான தமிழ் கலாச்சாரங்கள் சார்ந்த விஷயங்கள் நம்மகிட்ட ஃபுல்லாக கிடைக்கும்.
ம் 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 ஓகே. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, மதுரையிலே வந்து பாத்தீங்கன்னா இவங்க மட்டும்தான் வந்து இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் ஓனா மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. Right sir?
மதுரையில் மட்டும் இல்லை, தென் மாவட்டத்திலேயே நான் மட்டும்தான்.
தென் மாவட்டத்திலையுமே.
ஆமாம்,
சூப்பர். ஓகே ஓகே சார், இந்த கான்செப்ட் எப்படி இது? நீங்க வந்து ரெண்டலா இல்லைன்னா வந்துட்டு சேல்ஸ் மட்டும்?
ஒன்லி சேல்ஸ் மட்டும்தான் மேடம்.
ஒன்லி சேல்ஸ் மட்டும். அதாவது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு வாடகைக்கு வாங்குற விலையை விட கம்மியான விலையில உங்களோட ஓன் யூஸ்க்கு வாங்கிக்கலாம் அப்படின்றதுதான் சாரோட கான்செப்ட். அந்த ஒரு இதுல தான் வந்துட்டு ஒரு சர்வீஸ் மாதிரி வந்துட்டு இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே சார், இந்த வீடியோல நம்ம ஓவராலா என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு காமிக்க போறீங்க?
இப்போ ரொம்ப லேட்டஸ்ட்டாக வந்துட்டு லாஸ்ட் ஒரு செவன் இயர்ஸாகவே வந்துட்டு Krishna Jayanthi item தான் Full and ஃபுல்லாகவே.
Krishna Jayanthi items. Okay.
கிருஷ்ண ஜெயந்தி ஐட்டம்ஸ் அப்படின்னீங்கன்னா நார்மலாக மற்ற க இடத்துல கிடைக்கிற மாதிரி ஒரு பேட்டர்ன் ரெண்டு பேட்டர்ன்லாம் கிடையாது.
ம் ம்
வேஷ்டினா அதில் என்கிட்ட ஒரு பதிமூணு பேட்டர்ன் இருக்கும்.
ம்
கிரீடம்னா குறைஞ்சது ஒரு பதினாறு கலர் பதினேழு கலர்.
அடேங்கப்பா. ஆ
அதே மாதிரி பேட்டர்ன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தாறு டிசைனு. சம் பர்டிகுலர் ஐட்டம்ஸ் இருக்குது. இந்தியாவிலே ஃபஸ்ட்டு எம்போஸ்டு கிரீடம் இருக்குது.
ஆ
அந்த எம்போஸ்டு கிரீடம் நம்மளை தவிர வெளியில் வந்து வேறு யாருக்கிட்டையும் கிடையாது. அந்த கிரீடம் வந்துட்டு அந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்குது.
ஓகே.
வேஷ்டி அப்படின்னு போயிட்டீங்க அப்படின்னீங்கன்னா மெட்டீரியல் கஸ்டமைஸ் பீஸ் இருக்கும்.
ம்
சிலர் வந்துட்டு இப்போ நீங்கள் ஆன்லைன் பிஸ்னஸே பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியலில் வந்துட்டு டிசைன் பண்ணி கொடுக்கறது, ப்ரொக்கேட்ஸ் போட்டு கொடுக்கறது, ஐட்டம்ஸ் வந்து வெரைட்டி வந்து நிறையா கொடுத்துடலாம்.
ம் ம் ஓகே, சூப்பர்.
அதில் சில ஐட்டம்ஸ் இருக்கும். இப்போ கார்பரேட்டு இருக்கும், இப்போ ஒரு எஃப்எம் சென்டராக இருக்கலாம், இல்லை ஒரு ஐடி ஃபீல்டு ஐடி கம்பெனியாக ஏதோ ஒன்று இருக்கலாம்.
ம்
ஹியூஜ் மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஒரு ரிலையன்ஸ் குரூப் மாதிரி மெம்பர் இருக்கிற இடத்துல ஒரு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் இருக்கிறப்போ நாலாயிரம் பேருக்கு ஆஃபர் பண்ணணும்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு இங்கே நான் மட்டும்தான் இருக்கிறேன்.
Okay, super. அதாவது ஆ தமிழ்நாட்டிலேயே.
இங்கே மீன்ஸ் தமிழ்நாட்டிலேயே. ஆமாம்,
ஓகே, சூப்பர். அதாவது சிம்பிளா சொல்லணும்னா எதுனாலுமே கஸ்டமைசேஷனா நீங்க வந்து பண்ணி கொடுப்பீங்க.
எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, எவ்வளோ டைம் சார் எடுத்துப்பீங்க? எவ்வளோ நாளைக்கு முன்னாடி நாங்க கொடுக்கணும்
Minimum three months madam.
Minimum?
என்கிட்ட
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பரதநாட்டியம் ட்ரெஸ் நான் ஆர்டர் கொடுக்குறேன் அப்படின்னா நான் த்ரீ மந்த்ஸ் முன்னாடி கண்டிப்பாக கொடுக்கணும்.
எனக்கு மினிமம் த்ரீ மந்த்ஸ் முன்னாடி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் ஒர்க்கு வந்துட்டு ப்ராப்பராக முடிச்சுட்டு கையில் கிடைக்கிறதுக்கு முடியும்.
ஒரு சிங்கிள் பீஸ்னாலும் அப்பதான் கொடுக்கணும்.
இல்லை சிங்கிள் பீஸ் வந்துட்டு இப்போ ரெண்டல் கொடுக்குறவங்களுக்கு வந்துட்டு உள்ள ஐட்டம்ஸ் வந்து வேறு.
ஓகே
நார்மலாக இப்போ லைனிங் போடாமல் அறநூறு அறநூற்றம்பது விற்பாங்க. நம்ம லைனிங் போட்டதே வந்துட்டு தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்கோம். மெ மெட்டீரியலுமே வந்துட்டு குறைஞ்சது ஒரு எயிட் டு டென் இயர்ஸுக்கு குறைஞ்சேன்னா என்கிட்ட வாங்கின யாருமே இது வரைக்கும் டிசைன் மாற்றவே இல்லை, மெட்டீரியலும் மாற்றவே இல்லை. வாங்கினதை இன்னைக்கு வரைக்கும் வாடகை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஓகே
அப்படியே தான் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் ஓரளவுக்கு கிடைக்கும். சீசன் நேரம் டிமாண்ட் இருக்கும்.
ஓகே,
சீசன் வந்து உங்களுக்கு வந்து நம்ம இந்த செப்டம்பரில் ஆரம்பிக்கிறது வந்துட்டு மார்ச் வரைக்கும் டிமாண்டாக இருக்கும்.
டிமாண்டா இருக்கும்.
ஆமாம், மினிமம் ஒரு தேர்ட்டி டேஸ் அது வேணும் அந்த டைமில்.
ம்
மற்ற டைமில் வந்துட்டு மினிமம் த்ரீ மந்த்ஸ்க்கு குறைச்சி ப்ரொஃபஷ்னல் ஐட்டம் எடுக்கிறது இல்லை நாங்கள்.
ஓகே, சூப்பர்.
அது நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் வந்து வெளியில் எல்லாமே நார்மலாக நீங்கள் நெட்டில் எங்கெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஆறுரூவா குறைஞ்சி யாரும் சார்ஜ் பண்ணுறதில்ல. ஆறுரூவா நாலு ரூபாய் குறைஞ்சி யாரும் சார்ஜ் பண்ணுறதில்ல. நம்ம ரெண்டாயிரம் தான் சார்ஜ் பண்ணுறோம். நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறதுமே வந்து எங்கள் மெட்டீரியல் எங்கள் பார்டர் போட்டு நாங்கள் கொடுக்குறதுமே two thousand eight fifty, two thousand four fifty up to thirteen thousand வரைக்குமே இருக்குது. ஒன் லேக் போனாலும் போகலாம். அது மெட்டீரியலையும் பார்டரையும் கஸ்டமரையும் பொறுத்தது. எங்களோட சர்வீஸ் சார்ஜ் வந்து டூ தௌசண்ட் மட்டும்தான்.
டூ தௌசண்ட் மட்டும்தான். சூப்பர். ஓகே, டிலே பண்ணாம வீடியோக்குள்ள போயிட்டு நம்ம இந்த கான்செப்ட்ல உள்ள எல்லாமே வந்து பார்த்துடலாம். அண்ட் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போறது இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்துட்டு கிருஷ்ண ஜெயந்திக்கு உண்டான ஐட்டம்ஸ் மேடம்.
ம் ஐட்டம்ஸ் இது. ஓகே.
நாங்கள் சொன்னோம் இல்லைங்களா, இது எல்லாமே நம்மளோட சிக்னேச்சர் தான்.
ம் ஓகே.
இது வந்துட்டு மயில் ரெக்கையோட கூடிய கிரீடம்.
ம்.
இந்த கிரீடம் நம்மளோட இந்த கிரீடம் ஒர்க்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னீங்கன்னா, இப்போ கிரீடம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுதான் பேஸு.
ஆ. ஓகே. ம். ம்.
இந்த முன்னாடி உள்ளது எல்லாமே வந்து ஃபுல்லாக ஸ்டிச்சிங் பண்ணியிருப்போம்.
ஓகே. ஆ, இது ஃபுல்லாமே ஸ்டிச்சிங் பண்ணியிருப்பீங்க.
இது ஃபுல்லாகவே ஸ்டிச்சிங் பண்ணியிருப்போம்.
ஆ.
ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டு, ஏன்னா எனக்கு வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கஸ்டமர் வந்து எப்படின்னா என்கிட்ட வாங்கி ரெண்டல் கூடுறவங்க அதிகமாக இருப்பாங்க.
ஆ. ம். ஓகே.
ஸோ லைஃப் வந்து அதிகமாக இருக்கணுன்றதுக்காக இது வந்து கயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தெரியும்.
ம். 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 உள்ள வச்சு.
ஆமாம், ஃபுல்லாகவே ஒட்டியிருப்போம்.
ஓகே. ஆ.
இது செஞ்சுரி காட்டன் போட்டு கலிக்கோன்னு சொல்லுவோம்.
ம்.
இது இது ஃபுல்லாகவே ஒட்டி தான் வரும்.
சூப்பர். ஆ.
மார்க்கெட்டுக்கு சப்ளை பண்ணுறது வந்து எப்படி சப்ளை பண்ணுவோம் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டமாக வரும்.
ஓ.
இது பின்னாடி வந்துட்டு ஒரே தையலில் ஓட்டி முடிச்சிருவோம்.
ம். ம். புரியுது.
இது வந்து எங்கேயும் தச்சிருக்க மாட்டோம்.
ஆ.
ஃபுல்லாகவே வந்து தையல் வந்து ஒரே இதாக வச்சு வேலையை முடிச்சிருப்போம்.
ஒரே தையல். ம்.
இது வந்துட்டு மூணு ரூபா அஞ்சு ரூபா டிஃப்ரென்ஸ் வரும் ஒரு பீஸுக்கு.
மூணு ரூபா அஞ்சு ரூபா டிஃப்ரென்ஸ் வரும்.
அஞ்சு ரூபா டிஃப்ரென்ஸு. ஒரு செட்டு இப்போ எந்த அறுபது ரூபா விலை இருக்குது அப்படின்னீங்கன்னா மார்க்கெட்டில் நாற்பது ரூபாய் கிடைக்குது, ஐம்பது ரூபாய் கிடைக்குதுன்னா அதுக்கான குவாலிட்டி வந்துட்டு டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஓகே. ம். டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
இங்கே ரேஞ்ச் எல்லா ரேஞ்சிலையும் கிடைக்கும். முப்பது ரூபாய்க்கு உங்களுக்கு செட்டு வேணும்னாலும் கிடைக்கும், மூவாயிரம் ரூபாய்க்கு செட்டு வேணும்னாலுமே கிடைக்கும்.
ஓகே. ம். ஓகே. அண்ட் இது வந்துட்டு ஃபைனல் லுக் வந்துட்டு இதே மாதிரி இருக்கும் இல்லையா?
இது வந்துட்டு
ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி வர்றது இந்த மாதிரி வந்துடும்.
ஆமாம், இதோட ஃபைனல் லுக் வந்துட்டு இந்த மாதிரி வரும்.
ஓகே. இது எப்படி சார் ஹோல்சேலுக்கு தரீங்களா இல்லை நீங்கள் ரீட்டைலுக்கு தரீங்களா?
இது நம்ம டீப் சவுத்தில் மேனுஃபேக்சர்ன்றதுனால நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்துட்டு ஹோல்சேல் தான் மேடம்.
ஹோல்சேல் தான்.
லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக் டென் டேஸ் இருக்கிறப்ப மட்டும் ரீட்டைல் வந்துட்டு ரெண்ட் பண்ணிக்கிறது நாங்கள்.
ஓகே. ம்.
இது நாங்கள் சொன்ன அந்த எம்போஸ்டு கிரீடாக இருக்குது பார்த்தீங்கல்ல, இது நம்ம கிட்ட மட்டும்தான் இங்கே கிடைக்கும்.
ம். ம். ஓ.
வெளியில் மார்க்கெட்டில் எங்கேயும் கிடைக்காது இந்த ஐட்டம்.
ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஃப்ரீ டைமில் நம்ம கார்மெண்ட்ஸ்லேயே இந்த ஒர்க் எல்லாமே பார்த்து முடிச்சிடுறது.
ம். ம்.
முடிச்சுட்டு ஸ்டோன் ஒர்க் பண்ணிடுறது இந்த ஐட்டம் எல்லாமே வந்துட்டு.
ம். இது இது இந்த ஐட்டம் எல்லாமே.
ஆமாம்,
ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒன்று இருக்குது. அண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கிரீடத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் இங்கெல்லாம் இதெல்லாம் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. என்ன ப்ரைஸ்ல இருந்து சார் ஸ்டார்ட் ஆகுது?
இது வந்துட்டு உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது மேடம்.
இந்த இது இந்த மயில் கிரீடம்
ஆமாம், கிரீடம் வந்துட்டு சின்ன சைஸ் வந்து இருபத்தஞ்சி ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது. ஓகே.
இதுக்கு அடுத்த சைஸ் வந்துட்டு முப்பது ரூபா, அதுக்கு அடுத்த சைஸ் முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டு இன்னும் வந்துட்டு அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக டெஜன் ஐட்டம் வந்துட்டு வரும்.
ம். ஓகே. ம்.
அது இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வரும்.
ஓகே.
இது வந்துட்டு உங்களுக்கு வந்து எட்டு ரூபால இருந்தே கிடைக்கும்.
எட்டு ரூபாயிலேருந்து கிடைக்கும் இந்த மாதிரி இது.
எட்டு ரூபால இருந்தே. இதுக்கு ஆமாம், இதுக்கு சின்ன சைஸுமே இருக்குது. நாலு ரூபாய்க்குமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
பட் தலைக்கு வந்துட்டு செட் ஆகாது. கைக்கு இப்போ கைவங்கியாக யூஸ் பண்ணுறதுக்கு முடியும்.
செட் ஆகும். ம்.
இது வந்து தலை செட்டு தலைக்குன்னு போகிறப்ப வந்து எட்டு ரூபா ஏழு ரூபாய்க்கு ரேஞ்சுக்கு போனீங்கன்னா மட்டும்தான் அது சரியாக வரும்.
Okay, super sir. Okay, உங்களோட ஷாப்க்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்துட்டு வீடியோக்கு வந்திருக்கோம். அதாவது Gayu Madurai Shopping சேனல் பார்த்துட்டு வர ஒரு சட்டன் ஒரு வியூவர்ஸ்க்கு வந்துட்டு ஏதாவது ஆஃபர் மாதிரி பண்ணி கொடுக்க முடியுமா? ஸோ எங்களுக்காக, என்னோட சேனல் சப்ஸ்கிரைபருக்காக.
உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபருக்காக என்ன பண்ணுறோன்னா, ஃபர்ஸ்ட் ஐநூறு பேருக்கு என்ன பண்ணுறேன்னா சைஸு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு வரைக்கும் கிருஷ்ணர் செட்டு யார் வந்தாலுமே உங்கள் ப்ரொமோ கோட் கொடுத்துருங்க.
ஓகே. ஆ ம் ம் ம்
ஃபஸ்ட்டு ஒரு ஐநூறு பேருக்கு மட்டும் size twelve to eighteen, again சொல்லிடுறேன், டுவெல் டு எயிட்டீன் நூறுரூவாய்க்கு கொடுத்துட்றேன் ஃபுல் செட்டு.
twelve to eighteen. ம் எயிட்டீன். ஓகே, அது என் எந்த ஃபுல் செட்டுன்றதை பார்த்துடலாமா?
அந்த ஃபுல் செட்டை நீங்கள் பார்த்துக்குங்க. இது உங்களுக்கு கொடுக்குற அந்த full set madam.
Full set இது.
ஆமாம், தோத்தி வந்துடும், துண்டு வந்துடும், ஒரு மாலை வந்துடும், கம்மல் வந்துடும், இந்த கிரீடம் வந்துடும்.
ஆ ஆ ஆ மாலை வந்துடும், கம்மல் வந்துடும், இந்த கிரீடம். ஆ
கைக்கு வந்துட்டு ஒரு புல்லாங்குழல் ஒன்று கொடுத்துட்றோம்.
ஓகே
புல்லாங்குழல் வந்து ஒன்று கொடுத்துட்றோம்,
ஓகே ஓகே. அதாவது இந்த செட் ஃபுல்லாமே வந்துட்டு என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
நூறுரூவாய்க்கு கொடுத்துட்றோம்.
நூறுரூபா. அண்ட் இங்கே பாருங்க, ஸோ இந்த மாதிரி ஒரு பேக்கிங்ல வரும். கரெக்டா சார்?
இந்த மாதிரி ஒரு பேக்கிங்கில் ஃபுல்லாக வந்துடும்.
ஃபுல்லாக வந்துடும். Twelve to eighteen size.
Twelve to eighteen.
Seriously super offer. First வர ஐநூறு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூபாய்க்கு மட்டுமே கொடுக்குறாங்க. அண்ட் இந்த செட் ஃபுல்லாவுமே. ஓகே சார், இது வந்து ஹிப் பெல்ட் இல்லையா?
ஆமாம்,
ஸோ ஹிப் பெல்ட்ல வெரைட்டிஸ் பார்த்துடலாமா?
கிப்பல்ஸில் வந்து வெரைட்டி வந்துட்டு நம்மகிட்ட ஒரு நூறுலேருந்து நூற்றி பதினஞ்சு வெரைட்டி வரைக்கும் வரும்.
ஓ
இது எல்லாமே வந்துட்டு ஹேண்ட் ஒர்க்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்துட்டு.
ஓகே. ஆ
இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வரும்.
ம்
இந்த ஐட்டத்தில் வந்து பதினெட்டு ரூபாலேருந்து அறுபத்தஞ்சி எழுபது ரூபாக்குள்ளே வந்துட்டு பேபி சைஸ் வந்துடும்.
ம் ஓகே,
மிடில் ரேஞ்ச் வந்துட்டு எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றி நாற்பதுக்குள்ளே வரும், நூற்றி நாற்பதுக்குள்ளே வரும்.
நூற்றி நாற்பதுக்குள்ளே வரும்.
இப்போ இந்த லாங் பெல்ட்டே பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா தான் வரும்.
ஓகே, அறுபது ரூபா தான் வரும். ஓகே, அப்படியே கொடுப்பீங்க.
ஆமாம், இது பத்து பீஸ் பேக்கிங் அப்படியே தான் கொடுப்போம். ஆமாம், ரீட்டைல் வராது.
ம் ஒன் சிக்ஸ்டி.
இது வந்துட்டு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வருது.
இதுவுமே ஹிப் பெல்ட் நமக்கு.
ஆமாம், இதுவுமே ஹிப் பெல்ட்டு தான்.
ம் ஒன் சிக்ஸ்டி ருபீஸுங்க. இங்கே பாருங்க, நல்ல பெருசாக இருக்கு. அண்ட் இது one ninety rupees.
இது நாங்கள் one ninety,
செமையாக இருக்கு பாருங்க. அண்ட் இது
இது டூ டென்.
இரநூத்தி பத்து ரூபாங்க.
இரநூத்தி பத்துன்றதை விட அதில் உள்ள ஒர்க் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம்
பின்னாடி எல்லாமே வந்துட்டு இது வந்துட்டு மோஸ்ட்லி வந்து நாடகத்தில் உள்ளவங்களுக்கு, காளி வேஷம் போடுறவங்களுக்கு, ராஜா வேஷம் போடுறவங்களுக்கு அதிகமாக யூஸ் ஆகும்.
ம் ஓகே,
இந்த ஒர்க் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். அந்த கலிக்கோ போட்டு தான் கம்ப்ளீட்டாக வேலை பார்த்து வச்சுருப்போம்.
கம்ப்ளீட்டா.
உள்ள எல்லாமே வந்து எடுத்து ரிமூவ் பண்ணியே பார்த்துக்கலாம்.
ஓகே.
நீங்கள் இந்த தொட்டு பார்த்தா எல்லாம் தெரியும், எல்லாமே நூல் வேலை தான் கம்ப்ளீட்டாக.
ம் தெரியும். ம்
இந்த ஐட்டம் வந்துட்டு அதிகமாக தண்ணி ஊற்றுவாங்க இல்லைங்களா, அந்த சாமி ஐட்டம் போட்டாங்கன்னா தண்ணி ஊற்றுவாங்க மேலே.
ம் ம்
அதுக்காக வந்து டேமேஜ் ஆகக்கூடாதுன்றதுக்காக இந்த ரெக்ஷின் போட்டிருக்கோம்.
ரெக்ஸின் போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஸோ சடனாக உங்களுக்கு டேமேஜ் ஆகாது, லைஃப் நல்லா இருக்கும்.
நல்ல ஒரு லைஃபும் இருக்கும்ல சார் நமக்கு.
இப்போ எடுத்தாங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது ஃபங்க்ஷனுக்கு குறையாம அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன?
அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே, சூப்பர்.
இதுவும் டூ டென் தான் வருது, டூ டென் தான் வருது.
டூ டென் தானா? இங்கே பாருங்க, இதுல எவ்வளோ பேர்ல்ஸ் இருக்குன்னு பாருங்க. ஸோ இவ்வளோ உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா டூ டென். இதுவுமே வந்துட்டு நமக்கு வந்து பத்து பீஸ் பேக் உள்ளது தான் வந்து.
இதுவுமே பத்து பீஸ் பேக்கிங் தான் வரும்.
ஓகே.
இந்த ஐட்டம் வந்துட்டு நூற்றி பதினஞ்சு ரூபா வருது, பதினஞ்சு ரூபா.
ம் நூற்றி பதினஞ்சு ரூபா. அண்ட் அந்தந்த வேலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரியான ப்ரைஸஸ்ங்க. ரொம்ப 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 அஃபோர்டபுள் ப்ரைஸ் இது.
இந்தாங்க, இது வந்து டூ செவன்ட்டி ஃபைவ் வருது.
அண்ட் இது வாவ்,
இது வந்து இந்த ராஜா வேஷம் போடுறவங்களுக்கு வந்து அதிகமாக யூஸ் ஆகும் இந்த ஐட்டம்.
செமையா இருக்கு பாருங்கப்பா. அது இப்போ கிருஷ்ணன் செட் வந்து ஆஃபர் சொன்னீங்கல்ல சார்?
ஆமாம்,
இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னீங்க முத வர ஐநூறு பேருக்கு.
ஐநூறு பேருக்கு.
அண்ட் இந்த இதெல்லாம் என்ன சார்? இது கிருஷ்ணன் செட் தானே?
இது கிருஷ்ணர் செட்டு தான். இப்போ இதில் வந்து வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு வெரைட்டி வரும்.
ஓகே. ஓ, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு.
அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது.
ஓ ஓகே.
நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்களே டிசைன் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலுமே இண்டிவிஜுவல் பீசஸ் வந்து டிசைனில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துடும்.
ம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும்.
ஆமாம், நம்ம பேக்கிங் எல்லாமே வந்து டென் பத்து பீஸ் பேக்கிங் தான் வரும்.
ஓகே. ம்
என்னோட மே ஓன் ப்ரொடக்ஷனில் உள்ள எல்லா பீஸுமே பத்து பீஸ் பேக்கிங் வந்துடும்.
ம். ஓகே.
இப்போ அது போக வந்துட்டு இந்த கிருஷ்ணர் வேஷ்டினா இந்த மாதிரி வரும்.
ஆ, இந்த மாதிரி.
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வரும்.
ஆ.
இதில் வந்து மெட்டீரியல் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு.
ஓகே.
இது வந்துட்டு சாட்ரினில் வர்றது.
சாட்டின். ஓகே.
ஆமாம், கொஞ்சம் வெடப்பாக தெரியும், கொஞ்சம் சடனாக டேமேஜ் ஆகக்கூடிய ஐட்டம்.
ம் ம்.
சேம் அதே ப்ரைஸ்க்கு இந்த மெட்டீரியல் கிடைக்கும்.
ஓ,
பீஸ் வந்து டேமேஜ் ஆகாது. ரெண்டல் கொடுக்குறவங்க ஃபுல்லாகவே இந்த பீஸ் தான் எடுப்பாங்க மோஸ்ட்லி.
இந்த பீசஸ் தான் எடுப்பாங்க. ஓகே.
ஆமாம், அதில் வந்து கலர்ஸ் வந்துட்டு இதில் முப்பத்தாறு கலர் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
தேர்ட்டி சிக்ஸ் கலர்ஸா?
தேர்ட்டி சிக்ஸ் கலர்ஸ். இல்லை ரன்னிங் கலர் வந்துட்டு ஆறு கலர் வந்துடும்.
ஓகே. ஆ.
மோனாப்புள்ளி கலர் ஒரு ஆறு கலர் வந்துடும்.
ம்.
சப்போர்ட்டிவ் கலர்ஸ்னு ஒரு மூணு நாலு கலர் வந்துடும். அதுவே உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் பதினாறு கலர் வந்துடும். ரொட்டீனாக பதினாறு கலர் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு மேட்சாக வந்துட்டு இந்த துண்டும் வந்துடும்.
ஓகே. துண்டு
இல்லை முக்கால் மீட்ரு, ஒரு மீட்ரு, ஒன்றரை மீட்ரு, மூன்றரை மீட்ரு, நாலரை மீட்ரு, ஆறு மீட்ரு சால் வரைக்குமே பெருசு வரைக்குமே போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இருக்கு. அண்ட் கலர் ஆப்ஷன்ஸுமே நமக்கு வந்துட்டு எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்கு.
கலர் ஆப்ஷன்ஸுமே வந்துட்டு உங்களுக்கு இருக்கும்.
ஓகே. இதெல்லாம் என்ன ப்ரைஸ்ல இருந்து சார் ஸ்டார்ட் ஆகுது?
இது எல்லாமே வந்துட்டு பத்து பீஸ் பேக்கிங் அப்படியே தான் கொடுப்போம். நூற்றி எண்பது ரூபா வரும்.
நூற்றி எண்பது.
எண்பது ரூபா. ஆமாம், இதில் வந்து ப இரநூத்தி ஐம்பதுக்கு இருக்குது, முந்நூற்றி ஐம்பதுக்கு இருக்குது.
ஓகே. ம்.
அறுபத்தஞ்சு ரூபா சிங்கிள் பீஸ், அறுபத்தஞ்சு ரூபா, எண்பத்தஞ்சு ரூபா, நூற்றி முப்பது ரூபா. மெட்டீரியலை, பார்டரை, ஒர்க்கை பொறுத்து, குவாலிட்டியை பொறுத்து ரேட் எல்லாமே மாறும்.
ரேட் எல்லாமே டிஃபர் ஆகும். அண்ட் இது வந்துட்டு
ஆமாம், இப்போது இதை நீங்கள் அந்த கைவங்கி பார்த்தீங்க இல்லைங்களா, பெல்ட் பார்த்தீங்க இல்லைங்களா, அதுலேயே கைவங்கி.
சரி சரி, கைவன்
இந்த கைவங்கி வந்து நம்மளோட அந்த சிக்னேச்சர் உள்ள கைவங்கி ஃபுல்லாகவே வந்துட்டு தச்சு வேலை பார்த்துருக்குது.
சிக்னேச்சர். ஓகே. ம்
இது வந்துட்டு இந்த பார்த்தாலே தெரியும், மேலே நூல் ஓட்டியிருப்போம்.
ம் ம் ம்.
இது வந்து ஜோடி வந்து எட்டு ரூபா பத்து ரூபா அந்த ரேஞ்சில் முடியும்.
அவ்வளோதான் வரும். ம்.
ஆமாம், அதுனா உங்களுக்கு பதினஞ்சு ரூபா வரும்.
குவாலிட்டி பொறுத்து ரேட் வந்து கண்டிப்பாக டிஃபர் ஆகும்.
ஆமாம்,
ஓகே, சூப்பர். அண்ட் கைவங்கிலே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் இருக்கு.
இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கை வேலைப்பாடு உள்ளது.
ம்
ஃபுல்லாக ட்ராமாக்கு போகக்கூடிய ஐட்டம். இது வந்து நாற்பது ரூபா வரும், இது ஐம்பத்தஞ்சு ரூபா வரும், இது முப்பத்தஞ்சு ரூபா வருது, இது இருபத்தஞ்சு ரூபா ஜோடி.
ம் ம். ம். ஜோடி. ம்
இது நாலு நாலு பேரா, இப்போ நாலு நாலு பீஸாக ரெண்டு ரெண்டு பேராக தான் போட்டிருப்போம்.
ம்.
ஏன்னா இங்கே மணிக்கட்டுக்கும் இங்கேக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து வந்து கேட்பாங்க.
சேர்த்து.
அதனால எப்பயுமே நாலு பீஸ் பேக்கிங் வரும்.
ஓகே.
இது ஜோடி இருபத்தஞ்சு ரூபா வருது.
ம்.
இந்த ஐட்டம் முப்பது ரூபா வருது.
முப்பது ரூபாய் வருது.
இதுலேயுமே கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு மாடல் போடுறோம்.
ஓகே.
இப்போ ட்ரெண்டிங்காக உள்ளது வந்து இந்த ஐட்டம் ஃபுல்லாக வந்துட்டு ஸ்டோனில் வந்துட்டு டிசைன் பண்ணது.
ஆ. ம்
கோல்டு ரெக்ஸினில் ஃபுல்லாக ஸ்டோனில் டிசைன் பண்ணது.
ம்
இது இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வருது.
ஓகே. அண்ட் இப்போ இதெல்லாம் வந்து வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இப்போ வரலட்சுமி பூஜை வருது. ஸோ எதுனாலுமே வந்துட்டு இது வந்துட்டு எல்லா யூசர்ஸ்க்குமே வந்து மல்டி பர்பஸ் யூசஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பார்க்கறதுக்கே செம்மையா இருக்கு.
இந்த இருக்குல்ல, நீங்கள் இப்போ அந்த வரலட்சுமின்னு போகிறப்போ இந்த மாதிரி இதே இது வந்து நீங்கள் வேஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
கிருஷ்ணருக்கு, முருகனுக்கு, விநாயகருக்கு, நம்ம பெருமாளுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே. இதெல்லாம் என்ன எப்படி சார்?
இந்த இருக்கு.
இதுவுமே டென் பீசஸ் தான்?
இதுவுமே எங்ககிட்ட டென் பீசஸ் தான், சிங்கிள் பீஸ் வந்துட்டு கிடையாது மேனுஃபேக்சரிங்கிறதுனால.
ம் கிடையாது. ஓகே.
இந்த ஐட்டம் எல்லாமே வந்துட்டு ஃபைவ் பீஸ் பேக்கிங் வரும்.
ம் ம்
இது வந்து மகாலட்சுமிக்கு, விநாயகருக்கு, எல்லாத்துக்குமே பெருமாளுக்கு போடக்கூடிய ஐட்டம் தான் இந்த ஐட்டமுமே வந்துட்டு.
ம் ம் ஸோ இந்த மாதிரி நெஞ்சுப்பட்டி வந்துட்டு நிறைய டிசைன்ஸ் இருக்கு உங்களுக்கு.
இதில் டிசைன்ஸ் வந்து நிறையா பண்ணிட்டு இருக்கிறோம். அது ஸ்டோன் ஐட்டம், இது வந்து பாசி ஐட்டம்.
ஆ பாசி ஐட்டம்.
இது வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வரும்.
ம்
எழுபத்தஞ்சி ரூபா, தொண்ணூறுரூவா, ஒரு இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே ரொம்ப பெருசாக எதுவும் இருக்காது.
ம் எதுவுமே இருக்காது.
ஆமாம், அந்த மாதிரி வரும்.
ஓகே. ம் இதுவுமே அதுதான். ஸோ வெல்வெட் கிளாத்லாம் கொடுத்து உங்களுக்கு வந்து பேர்ல்ஸ்லாம் வந்து இந்த கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நெஞ்சுப்பட்டி இது இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இதில் வந்து புல்லாங்குழலுமே உங்களுக்கு வந்து இருக்கு பாருங்க.
பெருசு.
இந்த மாதிரி சின்ன சைஸ்லேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வரைக்குமே நமக்கு வந்து புல்லாங்குழல்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ டு Z நீங்கள் எல்லாமே இங்கே நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஓகே சார், இது வரைக்கும் கிருஷ்ணன் குட்டி கிருஷ்ணருக்கு எல்லாமே காமிச்சிங்க. ஸோ ராதைக்கு ராதைக்கு இப்போ என்ன மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கீங்க சார்?
ராதைக்கு வந்துட்டு இந்த மாதிரி செட் எல்லாமே வந்து பூ செட்டு போட்டிருக்கோம் மேடம்.
ம் ஓகே
இது லாஸ்ட் டூ இயராக வந்து இந்த ஐட்டம் வந்து போயிட்டுருக்கு.
ஓகே. அதாவது நெத்தி சூட்டி இருக்கு, ரெண்டு இயரிங், ஒரு நெக்லஸ் மாதிரி.
இதில் வந்து ரெண்டு இயரிங். இந்த ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா நெத்தி சுட்டி, இயரிங், நெக்லஸ்ஸு, கைப்பட்டி, இதை பெல்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓ சூப்பர். ஓகே. இதெல்லாம் எப்படி சார் ப்ரைஸுங்கிறது?
இது ப்ரைஸ் வந்துட்டு ஃபார்ட்டி எயிட்லேருந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே என்கிட்ட முடிஞ்சிடும்.
ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளேயே முடிஞ்சிடும்.
எல்லாமே ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளேயே முடிஞ்சிடும். ஒரு பேக்கிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு பீஸ் வரும்.
ஓகே. ம் ம்
அந்த ஆறு பீஸில் வந்து மஞ்சள் ரெண்டு பீஸ் வரும்.
ம்
இந்த மஞ்சளில் ரெண்டு பீஸ், இந்த மஞ்சளில் ரெண்டு பீஸ் வந்துடும்.
சரி.
அதுக்கப்புறம் ஒரு ப்ரௌனு, ஒரு பிங்க் கலர் வந்துட்டு மல்டி வந்துட்டு மிக்சிங்காக வரும்.
ஆ மல்டி வந்துடும். ஓகே.
ஆமாம், இது ரெண்டும் ஈவன் டூ டூ பீசஸ் வந்துடும்.
ம் ம் இந்த மாதிரி இந்த ரெண்டு எல்லோ ரெண்டு அண்ட் இந்த எல்லோ ரெண்டு அண்ட் வந்துட்டு
ஆமாம், இந்த மாதிரி ரெண்டு. இது வந்துட்டு கலர் ஆப்ஷன் வந்துட்டு ஒரு ரெட்டு இல்லைன்னா ப்ரௌன் வரும்.
ரெட் வித் எல்லோ. ம்
இன்னொன்று வந்துட்டு இது வந்துடும், பிங்க் வந்துடும்.
ஓகே சூப்பர்.
இது வந்து ஃபுல் செட் இந்த மாதிரி வந்துடும்.
ஃபுல் செட்டுமே இது.
ஆமாம், ஃபுல் செட்டு பேக்கிங் வந்து ஆறு பீஸாக தான் கொடுப்போம்.
ஆ ம் ஆறு பீஸு மொத்தமாக தான்.
ஆமாம், மொத்தமாக தான் வரும்.
ஓகே. அண்ட் இது
இது வந்துட்டு ராதைக்கு வந்து அந்த நத்து செட்டு உங்களுக்கு வந்துட்டு இது வந்துட்டு இப்போ டூ இயர்ஸாக இந்த ஐட்டமுமே டிமாண்டாக போயிட்டு இருக்க ஐட்டம்.
ம் ம் ம்
இதுவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் வரும்.
இதில் என்னென்ன சார் இருக்கு?
இதில் வந்து ஹெட்செட்டும் நத்து பிளாக்கும் வரும்.
ம்
இதுலையும் ஹெட்செட்டும் நத்து பிளாக்காக வரும்.
ம்
இது வந்துட்டு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இது வந்து three piece packing, six piece packing மட்டும்தான் கொடுப்போம்.
ம் ஓ ஓகே.
இண்டிவிஜுவலாக நத்து மட்டும் வேணும்னா ஸ்டோன்லையும் கிடைக்கும், பிளைன்லையும் கிடைக்கும்.
ஓ இந்த மாதிரியும் இருக்கும், இந்த மாதிரியும் இருக்கும்.
இந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
இது வந்து டஜன் வந்து அறுபத்தி ஆறு ரூபால இருந்தே கிடைக்கும்.
அறுபத்தி ஆறு ரூபாயில இருந்து டசனே அவ்வளவுதானாங்க.
ஆறு ரூபால இருந்து. ஆமாம், ஒரு செட்டே வந்து அஞ்சாறு ரூபா ஆறு ரூபா ரேஞ்சில் முடிஞ்சு போயிடும்.
சரி,
இது இப்போ பாக்கெட்டே வந்துட்டு உங்களுக்கு முப்பத்தொம்பது ரூபா பதிமூணு ரூபா தான் வருது. ஒரு தலை செட்டு ஒரு நத்தும் சேர்ந்து.
பதிமூணு ரூபா தான் வருது சேர்த்து. ஸோ நீங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொன்னீங்களே, அது வந்து கரெக்ட் தான்.
ஆமாம், ஆனால் அது வந்து செட் பே பேக்கிங்காக தான் கொடுப்போம்.
ஓகே சார், ஏதாவது ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி?
ம் ட்ரெஸ்ஸஸ் வந்துட்டு ஐட்டம் நிறையா போடுவோம்.
ம்
இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக, இது வந்து இப்போ இன்ச்சு கணக்கு வரும்.
ம்
சைஸ் வந்து பன்னெண்டு டு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலு அறுபது வரைக்குமே வரும்.
ஓகே. ம்
இது வந்து டாப் வரும், இது வந்து பாட்டம் வரும்.
டாப்பு பாட்டம் வரும். என்னென்ன சைஸ் சொன்னீங்க?
ஆமாம், இது வந்து சைஸு டுவெல் டு சிக்ஸ்டி வரைக்கும் வந்துடும்.
Twelve to sixty வரைக்கும்.
sixty adult size வரைக்குமே வந்துடும்.
ஓகே.
நம்மக்கிட்ட
ப்ரைஸுங்கிறது இப்போ இருக்கிறதுலே சின்ன சைஸுங்கிறது
இருக்கிறதுல சின்ன சைஸுன்றது வந்து ஆக்சுவலாக வர்றது வந்து இந்த மாதிரி பண்டலாக தான் வரும்.
ஓகே கொடுக்கறது இல்லை.
சிங்கிள் பீஸ் நம்ம கொடுக்கறது கிடையாது. ஆமாம், இந்த பண்டலே வந்துட்டு உங்களுக்கு வந்து எட்நூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா அப்படியே ரேஞ்சு.
ம்
எட்நூறுரூவா ஸ்டார்டிங் ரேட் இருக்கும். அதுக்கு கீழே உள்ள ஐட்டமும் இருக்குது. But once use and throw மாதிரி இருக்கும்.
ம்
அந்த ஐட்டம் கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் செய்கிறது.
ம்
இந்த ஐட்டம் வந்து ரெகுலராகவே போகக்கூடிய ஐட்டம், டான்ஸுக்கு, ஸ்கூலுக்கு.
ஓ ஆ
அதனால் இந்த ஐட்டம் வந்து எப்பயுமே இருக்கும்.
எப்பயுமே இருக்கும்.
ஆமாம், இது ஆமாம் சைஸ் வந்து டுவெல் அப்ராக்சிமேட்டாக.
ஓகே. சைஸ் வந்து டுவெல் இது இல்லையா? ம்
இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நைன்டி சிக்ஸ் ருபீஸ் வரும் அந்த மாதிரி.
நைன்டி சிக்ஸ் ருபீஸ் அவ்வளோதான்.
ஆமாம், அதாவது ஸ்டா அதாவது கட்டாக எடுக்கிறப்ப சொல்கிறேன்.
இது
ஆமாம், ஈவன் ஒரு நூறுரூவா வச்சுக்கோங்களேன்.
எடுக்கிறப்ப ம் ம்
ஆவரேஜ் சைஸ் ஆறு சைஸை ஸ்ப்ளிட் பண்ணிங்கன்னா நூறுரூவா வரும்.
ஓகே.
அஞ்சு சைஸ் உள்ளதில் ஸ்ப்ளிட் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா நூற்றி இருபது ரூபா வரப்போகுது.
ம் ஓகே.
அந்த மாதிரி தான் இது.
அண்ட் இது
இது வந்து ராதைக்கு வந்து அடிஷ்னலாக சாலு. இது வந்துட்டு ஆமாம் வேணும்னா தனியாக வாங்கிக்கிற வேண்டியது.
அடிஷ்னலாக வேணும் அப்படின்னா நம்ம தனியாக வாங்கிக்கணும். ஓகே.
அதோட வர சாலு இதுதான்.
ஓ, இந்த ட்ரெஸ்ஸோட வர ஷால் இது.
இது இந்த ட்ரெஸ்ஸோட வர சால் இதுதான்.
ஓகே.
மோஸ்ட்லி இது யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது.
ம்
இண்டிவிஜுவல் சால்ஸ் வந்து கலர் கேட்குறாங்க.
ம்
கலரில் வந்து இதை டிசைன் பண்ணி ஃபுல்லாக கொடுத்துட்றோம்.
ஓகே. அண்ட் இந்த செட்டோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஷால் தான் வரும்.
இதுலையுமே
ஸோ உங்களுக்கு இது மாதிரி வேண்டாம், தனியாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து தனியாக வந்து வாங்கிக்கலாம். இதுலேயுமே கலர்ஸ் அப்படிங்கிறது என்னென்ன கலர்ஸ் இருக்கும்?
இதில் கலர்ஸ் வந்து எட்டு கலர்ஸ் வருது மேடம்.
எட்டு கலர்ஸ் வருது.
எட்டு கலர்ஸ் வருது. இதில் அதிகமாக போகிறது வந்து கோல்டு கலர் போகும், பிங்க் வந்து பேபி பிங்க் போகும், அதுக்கப்புறம் இந்த டார்க் பிங்க் போகும், க்ரீன் கலர் இருக்குது, ப்ளூ இருக்குது.
ஓகே. ம் ம் ம்
க்ரீன்னாலே உங்களுக்கு வந்து ஒரு மூணு நாலு க்ரீன் வரும்.
ஓகே.
சப்பேர் க்ரீன் வரும், பே பேரட் க்ரீன் வந்துடும், லீப் க்ரீன் வந்துடும், கற்பூர பச்சைன்னு சொல்கிற அந்த டார்க்கு அந்த ஒரு பிளாக் ஷேடு உள்ளது அது வந்துடும்.
ஓகே.
இதுலேயுமே ஆறு ஏழு கலரு. இல்லை வந்து மெயினாக இருக்கிறது வந்துட்டு இந்த கலரு, இந்த பிங்க், இன்னொரு பேபி பிங்க் ஒன்று போட்டுருவோம். மூணு கலர் வந்து எப்பவும் கிடைக்கும்.
இது மூணு கலர் எப்பவுமே இருக்கும். அண்ட் வந்து பானை வந்துட்டு பார்த்துடலாமா?
பானை வந்துட்டு உங்களுக்கு வந்து இது வந்துட்டு அலுமினியத்தில் வந்து நாங்கள் பெயிண்ட் பண்ணி டிசைன் பண்ணி கொடுக்குறது.
ஓ, இப்போ பிளாஸ்டிக் இல்லாமல் அலுமினியம். ஸோ இது வந்து ஓகே.
இல்லை பிளாஸ்டிக்கும் இருக்குது உங்களுக்கு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வச்சுருக்கோம்.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா முன்னாடி பிளாஸ்டிக்ல கிடைக்கும், இப்போ அலுமினியத்தில் அழகாக கொண்டு வந்திருக்கீங்க.
இது அலுமினியம்னா உங்களுக்கு வந்து இது இந்த வெண்ணப்பானை போட்டோ ஷூட்க்கு வந்து அதிகமாக கேட்குறாங்க இப்போ இந்த ஐட்டம் வந்துட்டு.
ஓ ஓகே.
அதனால வந்துட்டு இந்த ஐட்டத்தில் வந்து இப்போ நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம்
இது வந்து சைஸ் வந்து ஜீரோ டு டுவெல் வரைக்கும் வந்துடும்.
ஜீரோ டு டுவெல் வரைக்கும் வந்துடும்.
டுவெல் வரைக்கும் வரும். ஆமாம்,
ஓகே.
இந்த இருக்கு பிளாஸ்டிக் பானை, இந்த இருக்கு.
ம் ஓகே,
இதுலையுமே சைஸ் வந்து ஜீரோ டு த்ரீ வரைக்கும் வந்துடும். நாலு சைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே முடிஞ்சிடும்.
முடிஞ்சிரும்.
அதாவது பிலோ ஹண்ட்ரடுக்குள்ளே இந்த ஐட்டம் முடிஞ்சிடும்.
ஓகே
இந்த ஐட்டம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து டூ தேர்ட்டி வரைக்கும் போகும்.
ஓகே, அதாவது அலுமினியம் இது வந்துட்டு டூ தேர்ட்டி வரைக்கும் போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா இது வாங்கிக்கலாம். ஸோ அவங்கவுங்களோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரியான ஷாப்பிங் வந்துட்டு இங்கே நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே சார், நான் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணர் குட்டி கிருஷ்ணருக்கு வந்துட்டு ஏதாவது ஆஃபர் கேட்டேன். ஸோ இதை கேட்க மறந்துட்டேன். ராதைக்கு ஏதாவது ஆஃபர் கொடுக்கலையே?
ராதைக்கு கொடுக்க முடியாது, பட் ராதையோட அம்மா கிருத்திதாக்கு கொடுக்கலாம்.
ஓகே. ஓ, ராதையோட அம்மா பேர் வந்து கிருத்திதா.
கிருத்திதா
இதுதான் இப்பதான் எனக்கே அது தெரியும். என்ன ஆஃபர் சார் ராதையோட அம்மாக்கு கொடுக்குறீங்க?
ராதையோட அம்மாக்கு கொடுக்கலாம் அப்படின்னம்னா இது எல்லாமே வந்து கொரியன் டாப்ஸ்.
ம்
இந்த டாப்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த டாப்ஸ் வந்து அஞ்சு டாப்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து நூறுரூவா.
ஓகே. ஆ
டிசைன் வந்துட்டு மிக்சிங்காக.
மிக்சிங். ஓ
ஆமாம், எந்த டிசைன் அவங்க எடுத்துக்கிட்டாலுமே ஒரு அஞ்சு பீஸ் வந்துட்டு மிக்சிங்காக நூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம்.
ஆ ஓ, இப்போ நீங்க இவ்வளோ பாக்ஸஸ் எடுத்து வச்சுக்கீங்களா?
இல்லை இதில் வந்துட்டு ஒவ்வொன்று கூட எடுத்துக்கலாம்.
எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று கூட எடுத்துக்கலாம். ம்
இதில் வந்துட்டு ஓவரால் ஒரு ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ டிசைன்ஸுக்கு மேலே இருக்குது.
ஓ அடேங்கப்பா.
அவங்களுக்கு எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கிடலாம்.
ம்
அப்படி இல்லை நாங்கள் ரொம்ப ட்ரெடிஷ்னல், நாங்கள் வரப்போ இந்த கொரியன் இல்லைன்னாங்கன்னா இந்தாங்க இந்தியன் ஸ்டைலுக்கு இது நாலு ஜிமிக்கி, ஆன்டிக் ஜிமிக்கி, ஆன்டிக் ஜிமிக்கி நாலு ஜிமிக்கி இரநூறுவாய்க்கு கொடுத்துடலாம்.
ஆ ஓ என்ன சார்? நாலு ஜிமிக்கி. ஓகே, சூப்பர். ஏ, ஒரு ஜிமிக்கியோட ரேட் வெறும் ஐம்பது ரூபா தான்ப்பா வருது. ஓ, இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இதுவும் இதுவும் மிக்ஸ் பண்ணி வேணா நம்ம எடுத்துக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரே பேட்டர்ன் வேணும், ஒரே சைஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க.
ஆ ஆ
கலர் மிக்ஸ் பண்ணி எல்லாம் ஒவ்வொன்றும் வேணும் அப்படின்னாலும் மிக்சிங்கில் எடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது.
ஓ, White metal, black metal, so எல்லாமே இருக்கு. எல்லாத்துலேயும் கூட ஒவ்வொன்று கூட சின்ன ஜிமிக்கிலேருந்து பெரிய ஜிமிக்கிலேருந்து எல்லாமே எடுத்துக்கலாம்.
ஓவரால் எல்லாத்துலேயுமே எடுத்துக்கலாம். ஆமாம், இந்தாங்க ஒவ்வொன்றுமே யூனிக்குவாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
பாருப்பா, இதுவும் நாலு பீஸ் வந்துட்டு இரநூறுவால தான்ப்பா தராங்க.
இந்தாங்க
இங்கே பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. இதுவுமே வந்து ஃபோர் பீஸ் டூ ஹண்ட்ரட் தான். ஏய், செமையா இருக்கு.
ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்குது. அது ஒரு பாக்ஸுக்கு வந்துட்டு இப்போ பன்னெண்டு பீஸ் பேக்கிங் வந்துடும்.
ஓகே
இதுலையுமே ஒரு முந்நூறு டிசைன் கிட்ட இருக்குது, கலந்து எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஓகே சூப்பர்.
அவங்க
ஓகே, இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Make makeups அங்கே இருக்கக்கூடிய இவங்களோட ஐட்டம்ஸ் எல்லாமே காமிச்சிட்டாங்க. ஒன் செகண்ட், ஷாப் எங்கே இருக்குது அப்படிங்கிற கேட்டலாம். கடை எங்கே சார் இருக்கு?
கடை வந்துட்டு தெற்கு சித்திர வீதியும் கீழே சித்திர வீதியும் சந்திக்கிற கார்னர்ல இருக்கு, பழைய மனோரமா ஹோட்டலுக்கு பக்கத்துல.
ஓகே
எனக்கு இந்த ஒரு பிரான்ச் மட்டும்தான், வேற பிரான்ச் கிடையாது. என் பேரை சொல்லி வியாபாரம் பார்க்கறது வேணாம்.
ஓகே, புரியுது. இது வரைக்கும் இந்த வீடியோவில் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே சார் காமிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சார் பாய் சொல்லலாமா?
பாய்.
பாய்.